திருமாலோட தீவிர பக்தரான நாரதர் ஒரு முறை திருமாலுக்கே அவர் மனைவிய பிரிஞ்சு பூமியில மனிதரா பிறக்கணும்னு சாபம் கொடுக்கிறாரு. அப்படி பிறந்த விஷ்ணுவுடைய அவதாரம் தான் ராம அவதாரம். இந்த நாரதர் யாரு? தூய்மையான பிரம்மச்சாரியா இருந்த நாரதர் ஏன் ஒரு பெண் மேல மோகம் ஏற்பட்டு திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு? அவர் என்ன காரணத்துக்காக விஷ்ணுவுக்கே சாபம் கொடுத்தாருன்னு இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். திரிலோக சஞ்சாரின்னு பெயர் கொண்ட நாரதர் பல அரக்கர்கள் கிட்ட இருந்து தேவர்களையும் மனிதர்களையும் காப்பாத்த நிறைய சூழ்ச்சிகளை கையாண்டதை பத்தியும் கலகம் மூட்டினது பத்தியும் நிறைய கதைகளை நாம கேள்விப்பட்டிருக்கோம். இதிகாசங்கள்லையும் சரி புராணங்கள்லையும் சரி இவர் இல்லாத கதைகள் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர் மூட்டி விடுற கலகங்கள்லாம் ஆரம்பத்துல பிரச்சனை மாதிரி தெரிஞ்சாலும் இறுதியில எல்லாருக்கும் நன்மையில மட்டுமே முடியும். குறிப்பா ஞான பழத்தை வச்சு இவர் சிவனோட குடும்பத்துல மூட்டின கலகமும் அந்த கதையும் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். மும்மூர்த்திகள்ல ஒருவரான பிரம்மதேவருக்கும் கல்வி கடவுளான சரஸ்வதிக்கும் மகனா பிறந்தவர் தான் இந்த நாரதர். தன் பிறப்பின் நோக்கமே திருமாலை வழிபடுறதுதான்னு மகாவிஷ்ணுவுடைய பரம பக்தரா இருந்துட்டு வராரு.
முன் ஜென்மத்துல நாரதர் முனிவர்கள் வாழற ஆசிரமத்துல பணிபுரியிற ஒரு பெண்ணுடைய மகனா பிறந்திருந்தாரு. இந்த முனிவர்கள் விஷ்ணு மேல பாடின பாடல்களால ஈர்க்கப்பட்டு திருமால் மேல இவருக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்பட்டுச்சு. முனிவர்களுடைய போதனைகளால சின்ன வயசுலயே இந்த உலக ஆசைகள்ல இருந்து விலகி இருந்தாரு. சிறுவனா இருந்தப்பவே இவருடைய தாய் இறந்து போக துறவரத்துல ஈடுபாடு கொண்டு கடுமையான தவங்களையும் மேற்கொண்டாங்க. இந்த தவங்கள் மூலமா தான் நாரதரா பிறந்து திருமாலுடைய புகழ மூன்று உலகளையும் பரவச் செய்வார்னு வரம் வாங்கினாங்க.
இவர் கையில எப்பவுமே மகதின்ற வீணை இருக்கும். இதை வாசிச்சு இவர் பாடும்போது அதுக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இசைக்கலையில அதிகமா ஆர்வம் கொண்டவராய் இருந்தாலும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்று தேர்ச்சி அடைஞ்சாரு. அது மட்டும் இல்லாம வித்தைகள்லயே மிக உயரிய வித்தையான பூமி வித்தையையும் கற்று தேர்ந்தவர் இவர். இப்படி எல்லா கலைகளையும் கற்று திருமாலுடைய அன்புக்கு முழுமையா பாத்திரமான நாரதர் ஒரு முறை சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் புரிகிறாரு.
நாரதர் தவ நிலையில இருக்கிறத தன்னுடைய ஒற்றர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட தேவேந்திரன் மனசுல பல விதமான கேள்விகள் தோன்றி மறைய ஆரம்பிக்குது. துறவு நிலையில இருந்து வந்த நாரதர் இப்போ எதுக்காக தவம் பண்ணிட்டு இருக்காரு? திருமால் மேல ரொம்ப பக்தி உடையவர் இந்த நாரதர். நாரதர் கேட்க பெருமாள் எதையுமே கொடுக்க கூடியவர் தான். அப்படி இருக்க இந்த நாரதர் எதுக்காக எம்பெருமான நோக்கி தவம் இருக்காரு? இந்த நாரதருக்கு ஒருவேளை தேவர்களுக்கே வேந்தனாகணும்னு எண்ணம் வந்துடுச்சோ அப்படின்ற கண்ணோட்டத்துல இவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.
இந்த நாரதர் தவத்துல வெற்றி அடைஞ்சு எந்த ஒரு வரமும் கிடைக்க கூடாது அப்படின்ற எண்ணம் தேவேந்திரனுக்கு வரவும் நாரதருடைய தவத்தை கலைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நிறைய இன்னல்களை ஏற்படுத்துறாரு. தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற பஞ்சபூதங்களுடைய தேவர்களை எல்லாம் கூப்பிட்டு நாரதருடைய தவத்தை கலைக்க ஏற்பாடு பண்ணணும்னு உத்தரவு போடுறாங்க. இப்போ நாரதர் தவம் செஞ்சுட்டு இருக்கிற இடத்துக்கு போன பஞ்சபூதங்கள்லாம் தங்களுடைய ஆற்றலை முழுவதுமா உபயோகப்படுத்தி நாரதருடைய தவத்தை கலைக்க முயற்சி செய்யறாங்க. வருண பகவான் மேகமே பிளந்து கீழ் விழற மாதிரியான அடை மழைய பொழிய செய்யறாரு. ஆனா நாரதருடைய தவம் என்னவோ தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அடுத்ததா வாயு பகவான் மலையையே பெயர்த்து எடுத்துட்டு போகக்கூடிய வேகத்துல சுழற் காற்றை வீச செய்யறாரு. நாரதரை இப்பவும் இவங்களால எதுவும் செய்ய முடியல. அக்னி தேவனோ தீ ஜுவாலைகளால நாரதரை முழுசா சூழ்ந்து அவரை எரிக்கக்கூடிய அளவுக்கான நெருப்பையே உண்டாக்குறாரு. தன்னுடைய தவத்துல முழுமையா ஈடுபட்டு எம்பெருமான மட்டுமே மனசுல நிலைநிறுத்தின நாரதருக்கு வெளிச்சூழ்நிலையில நடக்கிற எந்த ஒரு விஷயமும் தெரியாம சிவபெருமானுடைய காட்சிக்காக மட்டுமே காத்துட்டு இருக்காரு. நாரதருடைய தவத்தை கலைக்க முடியாம தோல்வி அடைஞ்ச பஞ்சபூதங்களும் தேவேந்திரன் கிட்ட நடந்த விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. ஒரு சாதாரண துறவி செய்யற தவத்தை கூட உங்களால கலைக்க முடியலையான்னு கோபத்தோட கேட்ட தேவேந்திரன் தேவர்களை எல்லாம் அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. இப்போ அவர் முன்னாடி சோம பானத்தை ஏந்திட்டு நடந்து வந்த தேவ மங்கையர்களை பார்த்ததும் அவருக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே தன் மாளிகையில இருக்கிற எல்லா தெய்வ மங்கையர்களையும் கூப்பிட்டு அதுல நடன பாவத்திலையும் தோற்ற பொலிவிலையும் சிறப்பா இருந்தவங்களா தேர்வு செஞ்சாரு. இந்த தேவ மங்கையர்களையும் காமதேவனையும் நாரதருடைய தவத்தை கலைச்சிட்டு வரணும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. என்னதான் ஆடல் பாடல் விளையாட்டுன்னு நாரதர் தவம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இவங்க அமர்க்கலப்படுத்தினாலும் அவருடைய தவத்தை என்னவோ இவங்களால கலைக்க முடியல. சோர்ந்து போயிட்டு இதுக்கு மேல முயற்சி பண்ண முடியாதுன்னு தேவேந்திரன் கிட்ட சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. தன்னுடைய இந்த முயற்சியும் தோத்து போயிட்டதுனால ஏமாற்றம் அடைஞ்ச இந்திரன் வேற ஏதாவது வழி இருக்கான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த நேரத்துல நாரதருடைய தவம் முழுமையடைஞ்சு அவருக்கு சிவபெருமானுடைய காட்சி கிடைக்குது. தான் விரும்பின வரங்களை வாங்கின நாரதர் ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருந்தாரு. தன்னுடைய தவ சக்தியால தேவேந்திரன் தன்னுடைய தவத்தை கலைக்க முயற்சி பண்ண நிகழ்வுகள்லாம் நாரதருக்கு தெரிய வருது. அந்த முயற்சிகளை எல்லாம் முறியடிச்சு தன்னுடைய தவத்துல வெற்றி அடைஞ்சதை நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்ச நாரதர் தேவேந்திரனையும் மக்கள் எல்லாரையும் தன் வசம் சிறைப்படுத்தி வச்சிருக்கிற காமதேவனையுமே நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு கர்வப்பட ஆரம்பிக்கிறாரு. தான் வாங்கின வரங்களை பத்தி தன் தந்தையான பிரம்மதேவர் கிட்ட சொல்லணும்னு சத்தியலோகத்தை நோக்கி போன நாரதர், என்னுடைய தவத்தை கலைக்க முயற்சி பண்ண இந்திரனையே நான் தோக்கடிச்சிட்டேன் தெரியுமான்னு கர்வத்தோட சொல்றாரு. சிவபெருமானுடைய அருள் இல்லாம நீ இதை செஞ்சிருக்க முடியாது, இத ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு தெரியாதன்னு பிரம்மா சொன்னதை கேட்காம இது முழுசுமே என்னுடைய முயற்சியால தான் நடந்ததுன்னு நாரதர் ரொம்ப கர்வத்தோட பேசுறாரு. அடுத்ததா இந்த விஷயத்தை பத்தி தன் மனசுக்கு பிரியமான விஷ்ணு கிட்ட சொல்லணும்னு வைகுண்டத்துக்கு போறாங்க நாரதர். விஷ்ணு கிட்டையும் எல்லா விவரங்களையும் சொன்னதும் அவரும் சிவனுடைய அருள் இல்லாம இது எதுவுமே சாத்தியமில்ல, அதனால தேவையில்லாம கர்வத்தை உன் தலைக்கு ஏத்திக்காதன்னு பெருமாள் சொன்னதையும் நாரதர் காதல வாங்கல. இவருடைய வாழ்க்கையிலேயே ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாதான் நாரதருடைய கர்வத்தை போக்க முடியும்னு முடிவு பண்ண மகாவிஷ்ணு தன்னுடைய மாயா லீலைகளை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாரு. இப்போ நாரதரை பார்த்த திருமால் சொல்றாரு, பூலோகத்துல ஸ்ரீபுரத்து அரசன் தன்னுடைய மகளுக்கு சுயம்வர ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாராம். இந்த செய்தியை நீங்க கேள்விப்பட்டீங்களா? அங்க நிறைய கலை நிகழ்ச்சிகளுக்கும் சாகச நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பா நீ அங்க போய் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து திருப்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நாரதர் கிட்ட சொல்றாரு. நாரதருக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிற இடங்களுக்கு போகிறதுனா ரொம்ப கொல்ல பிரியம். அதனால நாரதரும் நான் இப்பவே அங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு திருமால் கிட்ட விடை பெற்று பூலோகத்தை நோக்கி புறப்படுறாரு. சுயம்வரத்துக்காக அரண்மனையில ஏற்பாடு செஞ்சிருந்த அலங்காரங்களை பார்த்ததும் நாரதருக்கு ரொம்ப புது விதமான அனுபவமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சாம். இப்போ அரசரை சந்திச்ச நாரதருக்கு வணக்கம் சொல்ல இவருடைய மகளான ஸ்ரீமதி அங்க வராங்க. பாக்குறவங்கள கிறங்கடிக்க செய்யற வகையில அழகோட இருக்கிற இந்த ஸ்ரீமதிய பார்த்ததும் தான் துறவி அப்படின்ற எண்ணம் கூட மறந்து போய் இந்த பெண்ணை நாம கண்டிப்பா திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் நாரதருக்கு தோன்ற ஆரம்பிச்சது. ஸ்ரீமதியோடைய அழகுனால இதுவரைக்கும் துறவு நிலையில இருந்துட்டு வந்த அவருடைய மனம் சஞ்சலம் அடைஞ்ச மனசா மாற ஆரம்பிச்சது. இந்த எண்ணம் வளர வளர இப்போ அரசன் கிட்டையும் தன்னுடைய எண்ணத்தை சொல்றாரு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க மகளை நானே திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அரசன் கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாரு நாரதர். இத கேட்ட ஸ்ரீபுரத்து அரசன் சொல்றாரு, நீங்க மூன்று உலகிலும் பயணம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகரிஷி. உங்களுக்கு என்னுடைய பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்ல. ஆனா என்னுடைய மகளோ திருமாலை மட்டும்தான் திருமணம் புரிஞ்சுக்குவேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீமதியா பார்த்ததுல இருந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த நாரதருக்கு இந்த வார்த்தைகளை கேட்டதும் அவருடைய மகிழ்ச்சி எல்லாம் மறைய ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோன்றுச்சு. அதனால உங்களுடைய மகளுடைய விருப்பம் போலவே அவ திருமாலையே மனம் புரிஞ்சுக்குவா, அதுக்கான ஏற்பாடுகளை நானே கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வைகுண்டத்தை நோக்கி வேக வேகமா போறாரு. வைகுண்டத்துக்கு போன நாரதர் அங்க இருந்து திருமாலை பார்த்ததும் அவரை வணங்கி நிக்கிறாரு.
நாரதரை பார்த்த திருமால், என்ன நாரதரே, இப்பதான் பூலோகம் போனீங்க, அதுக்குள்ள திரும்பி வந்துட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு எதுவும் தெரியாத மாதிரி நாரதர்கிட்டயே கேக்குறாரு. என்னுடைய மனசுல என்னைக்கும் நீங்காம இருக்கிற உங்ககிட்ட ஒரு வரம் கேட்டு வாங்கிக்கணும்னு வந்திருக்கேன்னு சொல்றாரு. அதாவது என் மனசுல நினைக்கும் போதெல்லாம் என்ன யார் பார்த்தாலும் அந்த நேரத்துல ஹரியுடைய முகம் மாதிரி என்னுடைய முகமும் தெரியணும் அப்படின்ற வரத்தை மட்டும் நீங்க எனக்கு கொடுக்கணும்னு கேக்குறாரு. எதுக்காக என் முகம் மாதிரி ஓ முகம் தோற்றமளிக்கணும்னு கேக்குற அப்படின்னு நாராயணன் கேட்க, நாரதருக்கோ இதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பொறுமை இல்லை. பூலோகத்துல எனக்கு ஒரு முக்கியமான பணி இருக்கு, அதை செஞ்சு முடிக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுடைய ஹரிமுகம் மாதிரி எனக்கும் வேணும்னு கேக்குறேன். அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு நானே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றேன். இப்போதைக்கு நான் கேட்ட வரத்தை மட்டும் கொஞ்சம் கொடுங்கன்னு நாரதர் நாராயணனை அவசரப்படுத்துறாரு. எல்லாம் தெரிஞ்ச நாராயணனும் சரி, உனக்கு வேணும்ன்ற வரத்தை நான் கொடுத்துட்டேன், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தான் விரும்பின வரத்தை வாங்கின மகிழ்ச்சியில ஸ்ரீபுரத்தை நோக்கி வேக வேகமா வராரு நாரதர். இப்போ இங்க வந்து இந்த அரசனை சந்திச்சு நாளைக்கு உங்களுடைய மகளுக்கான சுயம்வரத்துக்கான ஏற்பாடுகளை நீங்க தாராளமா மேற்கொள்ளலாம். உங்களுடைய மகள் எந்த ஒரு இடையூறும் இல்லாம எனக்கே மாலையிடுவா பாருங்க அப்படின்னு நாரதர் சொல்றாரு. நாரதருடைய வார்த்தையினால அரசர் மகிழ்ச்சி அடைஞ்சாலும் தன்னுடைய மகள் என்னவோ நாராயணனை தவிர வேற எந்த ஆண்மகனையும் திருமணம் செய்ய மாட்டேன்னு ரொம்ப உறுதியும் நம்பிக்கையுமா இருக்கா. அதனால ஏற்பாடுகளை செய்யறதுக்கு முன்னாடி எதுக்கும் ஒரு தடவை தன் மகள் கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு ஸ்ரீமதியா அந்த இடத்துக்கு கூப்பிடுறாங்க. ஸ்ரீமதி இப்ப அந்த இடத்துக்கு வரப்போறான்னு தெரிஞ்சதும் நாரதர் அந்த நேரத்துல தன்னுடைய மனசுல ஹரியுடைய முகம் மாதிரி தன்னுடைய முகம் தெரியணும்னு விருப்பப்படுறாரு. இப்போ தந்தையும் நாரதரும் இருந்த அறைக்கு வந்த ஸ்ரீமதி நாரதரை பார்த்து அடுத்த நிமிஷம் அலறி அடிச்சுட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிட்டாங்க. தன்னுடைய மகள் எதை பார்த்து பயந்துட்டு ஓடுறான்னு புரியாம இப்போ அந்த மன்னனும் ஸ்ரீமதி கிட்ட போய் என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. ஸ்ரீமதி நாரதரை நோக்கி அவருடைய முகத்தை பாருங்கன்னு கையை காட்டவும் நாரதருடைய முகம் குரங்கு முகமா காட்சி அளிக்கிறத அங்க இருந்த எல்லாரும் பார்த்து புன்னகை செய்யறாங்க. என்ன நடக்குது இங்க, ஏன் எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறீங்கன்னு அரசனை பார்த்து நாரதர் கேக்குறாரு. எங்க மேல கோபம் கொள்ளாம கொஞ்சம் உங்களுடைய முகத்தை பக்கத்துல இருக்கிற கண்ணாடியில பாருங்க, நாங்கெல்லாம் எதுக்காக சிரிச்சோன்ற காரணம் உங்களுக்கே அப்ப புரியும்னு அரசரும் பதில் சொல்றாரு. இப்போ நாரதர் பக்கத்துல இருக்கிற கண்ணாடியில தன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஹரியுடைய முகம் தெரியறதுக்கு பதிலா குரங்கு முகமா காணப்படுது. ஹரி அப்படின்ற சொல்லுக்கு குரங்கு அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. நான் ஹரியோட முகம் வேணும்னு கேட்டதுக்கு நாராயணன் எனக்கு குரங்கு முகத்தை கொடுத்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு நாராயணன் மேல இப்ப ரொம்ப கோபத்தோட அந்த இடத்துல இருந்து வைகுண்டத்தை நோக்கி நாரதர் போறாங்க. வைகுண்டத்தை சென்றடைஞ்ச நாரதருக்கு அங்க பார்த்த இன்னொரு காட்சி அவருடைய கோபத்தை இன்னும் அதிகமாக்க செய்யுது. நாரதர் யார திருமணம் செஞ்சுக்கணும்னு நாராயணன் கிட்ட இருந்து வரம் வாங்கினாரோ அந்த ஸ்ரீமதி இப்போ திருமண கோலத்துல நாராயணனோட பக்கத்துல இருக்கிறத பார்த்ததும் அவருடைய கோபம் எல்லை மீறி திருமாலுக்கே சாபம் கொடுக்கிற அளவுக்கு வளர்ந்துடுச்சு. உங்களை என்னைக்குமே என் மனசுலயே நிலைநிறுத்தி உங்களையே வணங்கிட்டு இருக்க என்னையே நீங்க ஏமாத்திட்டீங்களே. இந்த கர்மத்துக்கு உண்டான பலனை நீங்க அனுபவிச்சே ஆகணும். நீங்களும் ஒரு மானிடனா பிறப்பெடுத்து உங்களுடைய மனைவிய இன்னொருவன் தூக்கிட்டு போக அந்த பெண் இல்லாம நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா தான் எனக்கு என்ன செஞ்சீங்கன்றது உங்களுக்கு புரியும். அந்த நேரத்துல உங்களுக்கு உதவுறதுக்கு எனக்கு நீங்க பரிசா கொடுத்த அந்த ஹரியின் முகம் படைச்ச வானர வீரர்கள் தான் வருவாங்கன்னு சாபம் கொடுக்கிறாரு. நாரதருடைய சாபத்தை மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்ட நாராயணன், பூலோகத்துல என்னுடைய காரியத்தை நிறைவேற்றிக்க உங்களுடைய சாபம் எனக்கு அவசியமானதுதான். ஆனா நீங்க தான் முற்றும் திறந்த முனிவராச்சே, தவத்துல இருக்கும் போதே காமதேவனை வெற்றி அடைஞ்சவன்னு சொன்னீங்களே, இப்போ உங்களுக்கு எதுக்காக இந்த திருமண பந்தத்து மேல இவ்வளவு ஈடுபாடு உண்டாச்சு அப்படின்னு நாராயணன் கேள்வி கேட்கிறாரு. இப்போதான் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நாராயணன் தன்னுடைய கர்வத்தை போக்குறதுக்காக நடத்தின திருவிளையாடல்னு நாரதருக்கு புரிய தொடங்குது. எம்பெருமானுடைய அருளும் திருமாலுடைய ஆசையும் இல்லாம தன்னுடைய தவத்தை முழுமையா செஞ்சு முடிச்சிருக்க முடியாதுன்னு இப்போதான் நாரதருக்கு புரிய ஆரம்பிக்குது. இந்த உண்மையை அவர் உணர்ந்ததும் திருமால் பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஸ்ரீமதியும் பூலோகத்துல இருந்த ஸ்ரீபுரமும் மறைஞ்சிடுச்சு. இது எல்லாமே திருமால் தன்னுடைய கர்வத்தை போக்குறதுக்காக நடத்தின லீலைகள்னு நாரதர் முழுவதுமா புரிஞ்சுக்கிட்டாரு. மனதார பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்டு நாரதர் பழைய மாதிரி தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு திருமால் மேல பாடல்களை பாடிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாரு.